என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன், எதை சொல்லி பாடுவேன் என் இயேசு ராஜாவே. என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன், எதை சொல்லி பாடுவேன் என் இயேசு ராஜாவே. பாவி என்னை மீட்டதை நான் பாடுவதா? பாசம் வச்ச காத்ததை நான் பாடுவதா? பாவி என்னை மீட்டதை நான் பாடுவதா? பாசம் வச்ச காத்ததை நான் பாடுவதா? கண்ணுக்குள்ள என்ன வச்சு உறங்காமல் காத்ததை, கண்ணுக்குள்ள என்ன வச்சு கனிவோடு காத்ததை என்ன சொல்லி பாடுவேன், எப்படி புகழுவேன்? என்ன சொல்லி பாடுவேன், எப்படி புகழுவேன்? அவர் பெயரை சொல்ல தகுதி எனக்கு இல்லை, அதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. அவர் அன்பை பாடு அருகதையோ இல்லை, அந்த அன்பில்லாமல் வாழ்வு எனக்கு இல்லை, அந்த அன்பில்லாமல் வாழ்வு எனக்கு இல்லை. என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன், எதை சொல்லி பாடுவேன் என் இயேசு ராஜாவே. என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன், எதை சொல்லி பாடுவேன் என் இயேசு ராஜாவே. தாயை போல தேற்றுவதை பாடுவதா? தந்தை போல தாங்குவதை பாடுவதா? தாயை போல தேற்றுவதை பாடுவதா? தந்தை போல தாங்குவதை பாடுவதா? உள்ளங்கையில் என்ன வச்சு உறங்காமல் காத்ததை, உள்ளங்கையில் என்ன வச்சு உறங்காமல் காத்ததை என்ன சொல்லி பாடுவேன், எப்படி புகழுவேன்? என்ன சொல்லி பாடுவேன், எப்படி புகழுவேன்? அவர் பெயரை சொல்ல தகுதி எனக்கு இல்லை, அதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. ஆமே, பிரைஸ் the Lord. அவர் அன்பை பாடு அருகதையும் இல்லை, அந்த அன்பில்லாமல் வாழ்வு எனக்கு இல்லை, அந்த அன்பில்லாமல் வாழ்வு எனக்கு இல்லை. ஆமா, எல்லாம் பாடுவோம், சேர்ந்து பாடுவோம். என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன், எதை சொல்லி பாடுவேன், என் இயேசு ராஜாவே. என்ன நான் பாடுவேன், எப்படி பாடுவேன், எதை சொல்லி பாடுவேன், என் இயேசு ராஜாவே. நேசமென்ன நேசுவதை பாடுவதா, நித்தம் வழி நடத்துவதை பாடுவதா, நேசமென்ன நேசுவதை பாடுவதா, நித்தம் வழி நடத்துவதை பாடுவதா, சொந்த பந்தம் விலகினாலும் நிழலாக தொடர்வதை, சொந்த பந்தம் விலகினாலும் நிழலாக தொடர்வதை என்ன சொல்லி பாடுவேன், எப்படி புகழுவேன், என்ன சொல்லி பாடுவேன், எப்படி புகழுவேன். அவர் பெயரை சொல்ல தகுதி எனக்கு இல்லை, அது சொல்லாமல் இருக்க முடியவில்லை. ஆமென், ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அன்பை பாடு அருகதையோ இல்லை, அந்த அன்பில்லாமல் வாழ்வு எனக்கு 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 இல்லை. ஆமென், பிரைஸ் the Lord. அந்த அன்பில்லாமல் வாழ்வு எனக்கு இல்லை. ரீபாலபால ஷபலபா. அன்பில்லாமல் வாழ்வு எனக்கு இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. அன்பில்லாமல் வாழ்வு எனக்கு இல்லை, அந்த அன்பில்லாமல் வாழ்வு எனக்கு இல்லை. ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஆவியானவரே, எங்களை அன்பா நேசிக்கிற தெய்வமே, எங்களை பாசத்தோடு நேசிக்கிற தெய்வமே, யார் எங்களை வெறுத்தாலும் எங்களை வெறுக்காத தெய்வமாக இருப்பதுக்காக நன்றி ஆண்டவரே. நீ எங்களை தேடி வரல நாங்கள் எப்போ மரித்து போயிருப்போம் சாமி. நீ எங்களை தேடி வரலன்னா நாங்கள் எப்போ மண்ணோடு மண்ணா மறைஞ்சு போயிருப்போம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்த தெய்வமே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. தட்டு தடுமாறி நான் தள்ளாடி நடந்தே, என்னை தொட்டு தூக்கி விட நீ ஓடோடி வந்தீரே. தட்டு தடுமாறி நான் தள்ளாடி நடந்தே, என்னை தொட்டு தூக்கி விட நீ ஓடோடி வந்தீரே. சொத்தோ சுகமோ தேவையில்லை, சொந்தம் பந்தம் நாடவில்லை. சொத்தோ சுகமோ தேவையில்லை, சொந்தம் பந்தம் நாடவில்லை. என் தேவா என் ராஜா, உன் கிருபை போதுமே. ஆமென், ஹல்லேலூயா. என் தேவா, என் ராஜா, உன் கிருபை போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தா நான் அன்றோ அழிந்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தா நான் அன்றோ அழிந்திருப்பே. ஆமே. நீர் என்னை இயேசுவே வராம இருந்தா நான் அன்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தா நான் அன்றோ அழிந்திருப்பேன். உளையான சேற்றினிலே நான் உழந்து கிடந்தனே, உன்னதத்தின் தேவா என்னை உயர்த்தி வைத்தீரே. உளையான சேற்றினிலே நான் உழந்து கிடந்தனே, உன்னதத்தின் தேவா என்னை உயர்த்தி வைத்தீரே. பேரோ புகழோ தேவையில்லை, பேர் சொல்லி அழைத்தவர் நீ போதும். பேரோ புகழோ தேவையில்லை, பேர் சொல்லி அழைத்தவர் நீ போதும். என் தேவா என் ராஜா, உன் கிருபை போதுமே. ஹல்லேலூயா, ஆமென். என் தேவா என் ராஜா, உன் கிருபை போதுமே. நீர் என்னை ரீபலபாய் வராதிருந்தா நான் அன்றோ மரிச்சிருப்பேன். உன் கிருபை என்னில் தராதிருந்தா நான் அன்றோ அழிந்திருப்பேன். தாயின் கருவினிலே என்னை தெரிந்து கொண்டீரே, தாங்கி தாங்கி என்னை உந்தன் தோளில் சுமந்தீரே. தாயின் கருவினிலே என்னை தெரிந்து கொண்டீரே, தாங்கி தாங்கி என்னை உந்தன் தோளில் சுமந்தீரே. அன்பே எந்தன் ஆருயிரே, ஆயுள் முழுவதும் ஆராதிப்பேன். அன்பே எந்தன் ஆருயிரே, ஆயுள் முழுவதும் ஆராதிப்பேன். என் தேவா என் ராஜா, உன் கிருபை போதுமே. ஆமென், ஹல்லேலூயா. என் தேவா, ஓ ரீபலபலபா ராஜா, உன் கிருபை போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் அன்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் அன்றோ அழிந்திருப்பேன். ஹல்லேலூயா. நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் அன்றோ மரித்திருப்பேன். ஆமென். Praise the Lord. உன் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் அன்றோ மரித்திருப்பேன். ஆமென். நீர் என்னை ஒரு பல பலவா ஆவியானவரே, நீ தேடி வரலனா நாங்க எப்போ மரித்து போயிட ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஒரு கிருபை, ஒவ்வொரு நாளும் ஒரு மகிமை, ஒவ்வொரு நாளும் ஒரு அற்புத கரம், ஒவ்வொரு நாள் ஆணி பாய்ந்த கரம், ஒவ்வொரு நாள் வல்லமை கரம், ஒவ்வொரு நாள் மகிமையின் கரம் எங்க கூட இருந்து இம்மட்டும் பாதுகாத்து வந்து எபினேசரே, இனிமேல பாதுகாத்த ஒரு இம்மானுவேலே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஓ thank you Lord Jesus. ஹalleluya. நீரே ஓ ரிபல பலபா. ஆவியான ஒரு மகிமை, ஆவியான ஒரு மகிமை, ஒரு உன்னதமான மகிமை, ஒரு உன்னதமான அபிஷேகம். ஓ ரிபல பல சங்கர பல. Thank you Lord ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் எத்தனோடு தட்டு தடுமாறி விழும்போதெல்லாம் எங்களை கரம் போட்டு நீ கூட்டி தூக்கினி தெய்வமே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனையோ நாங்கள் கடன் பிரச்சனை இருக்கும்போது, கஷ்டத்தில் இருக்கும்போது, போராட்டத்தில் இருக்கும்போது, மனவேதனையோடு இருக்கும்போது, துன்பத்தோடு இருக்கும்போது அங்களே கையை கொடுத்து நீ கையை பிடிக்கிற தெய்வமா இருப்பதுக்காக நன்றி, நன்றி, நன்றி ஆவியானவரே. இயேசுவே, உமக்கு thank you Lord Jesus ஆவியானவரே. ஹல்லேலூயா. யோசனையில் பெரியவரே ஆராதனை, ஆராதனை, செயல்களிலே வல்லவரே ஆராதனை, ஆராதனை. ஓசனா உன்னத தேவனே, ஓசனா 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 ஓசனா. கண்மணி போல் காப்பவரே
ஆராதனை,
ஆராதனை. கழுகு போல சுமப்பவரே ஆராதனை ஆராதனை ஓசனா உன்னத தேவனே. ஓசனா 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 ஓசனா. நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த கிறிஸ்துமஸ் ஆண்டவரே அநேக பிள்ளைகளை தேவை சாமி, சபைக்கு தேவை ஆண்டவரே, அநேக தேவைகள் உண்டு ஆண்டவரே. மனுஷ முகத்தை பார்க்குற நீ இருதயங்கள் பார்க்குற தேவனாக இருப்பதுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த கிறிஸ்துமஸ்க்கு அநேக வாசல்களை திறந்தது சாமி. அநேக ஊழியக்காரர்களுக்கு அநேக ஆண்டவரே இயேசுவே சபைக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குதப்பா. எங்கள் வாசலை அடைப்பட்டுக்கிற எல்லா வாசல்களும் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கி ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்ததுக்காக நன்றி ஆண்டவரே.